அம்பானியின் ஆண்டிலியாவை விட பிரம்மாண்டமான வீடு யாருடையது, எங்கு உள்ளது தெரியுமா? அம்பானியின் ஆண்டிலியாவை விட பல சொகுசு வசதிகள் கொண்ட பிரம்மாண்ட வீடு ஒன்று உள்ளது. அது எங்கு உள்ளது, யாருக்கு சொந்தமானது என்று தெரியுமா? இது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவிலேயே மிகவும் விலை உயர்ந்த வீடு முகேஷ் அம்பானிக்கு சொந்தமானது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவரும் ஆசியாவின் நம்பர் 1 கோடீஸ்வரருமான முகேஷ் அம்பானியின் மும்பையில் அமைந்துள்ளது. ஆஸ்திரேலியா என்று அழைக்கப்படும் ஆண்டிலியா என்று அழைக்கப்படும் இந்த வீடு நாட்டிலேயே மிகவும் விலை உயர்ந்த வீடு. இந்த 27 மாடி கட்டிடம் உலகின் மிக விலை உயர்ந்த வீடுகளில் ஒன்றாகும். இந்த வீட்டின் கட்டுமான பணிகள் 2010ஆம் ஆண்டு நிறைவடைந்தன. இந்த ஆடம்பர சொகுசு பங்களாவின் விலை சுமார் ரூபாய் 15,000 கோடி என்றும் கட்டிடத்தின் உயரம் 173 மீட்டர், அதாவது 568 அடி, 6070 சதுர மீட்டர், அதாவது 65,340 சதுர அடி பரப்பளவில் பரவியுள்ளது. இருப்பினும் இந்த விலை உயர்ந்த கட்டிடத்திற்கு அப்பால் மற்றொரு பெரிய வீடு உள்ளது. இந்த வீட்டின் விலை பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அத்தகைய வீடு யாருக்கு சொந்தமானது, அது எங்கே உள்ளது என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது பாகிஸ்தானின் பொருளாதார நிலை சமீப காலமாக மோசமாகி வருகிறது. அங்குள்ள மக்கள் உணவுக்காக தவிக்கின்றனர். ஆனால் பாகிஸ்தானின் அனைத்து பகுதிகளும் ஒரே மாதிரியானவை அல்ல. இங்கும் அவர்களுடைய அரச வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்ற சில பகுதிகளும் உள்ளன. பாகிஸ்தானில் உள்ள குல்பர்க் பகுதியை அதன் உதாரணமாக சொல்லலாம். ஆடம்பரமான வில்லாக்கள் மற்றும் மாளிகைகளுக்கு இந்த பகுதி பிரபலமானது. நாட்டின் பெரும்பாலான அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் இங்கு வசிக்கின்றனர். அந்த வகையில் பாகிஸ்தானின் விலை உயர்ந்த வீடும் இங்குதான் உள்ளது. குல்பர்க் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் உள்ள மிகவும் பிரமிக்க வைக்கும் இடங்களில் ஒன்றாகும். இந்த பகுதி முழுவதும் பிரம்மாண்டமான மெகா கட்டிடங்கள் மற்றும் விலை உயர்ந்த வீட்டு வளாகங்களுக்கு பிரபலமானது. அந்த வகையில் சமீபத்தில் மற்றொரு பெரிய விலை உயர்ந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் அதிக விலை கொண்ட வீடு என்ற சாதனையும் படைத்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த விலை உயர்ந்த வீட்டின் பெயர் ராயல் பேலஸ். பிரம்மாண்டமாக அரண்மனை போல் கட்டப்பட்டுள்ள இந்த வீட்டில் நீச்சல் குளம், கேரேஜ், தியேட்டர், ஜிம் போன்ற சிறந்த வசதிகளை கொண்டுள்ளது. இதில் 10 பெரிய படுக்கறைகள் மற்றும் 9 குளியலறைகளும் உள்ளன. வீடு ஒரு சொகுசு ஹோட்டல் போல் தெரிகிறது. இந்த வீட்டிற்கு வெளியே நிறைய திறந்த வெளியும் உள்ளது. இங்கு மரங்கள் மற்றும் செடிகளின் தோட்டப்பகுதியும் மிகப்பெரியது. அது மட்டுமல்லாது அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட உயரமான மரங்கள் மற்றும் மொரோக்கோவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அலங்கார விளக்குகள், நுழைவாயிலில் தாய்லாந்தில் ஈர்க்கப்பட்ட நீரூற்றுகள் நிறுவப்பட்டுள்ளன. இத்தகைய ஆடம்பரமான வீட்டின் விலை பாகிஸ்தானின் பண மதிப்பின் படி 125 கோடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் தலைநகரமாக இஸ்லாமாபாத்தில் சுமார் 2 மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். இது நாட்டின் 9வது அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாகும். இந்த நகரம் 1960களில் திட்டமிடப்பட்டது. இன்று இந்த நகரம் பாகிஸ்தானில் வாழ்வதற்கு மிகவும் விலை உயர்ந்த நகரங்களில் ஒன்றாகும். அதனால் தான் இந்த பகுதி பணக்காரர்களுக்கு சொந்தமானது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.